அடி போடு தோடு. சாட்டர்டே எபிசோடு தான் விஜய் சேதுபதி அனல் பறக்கிறாப்புல பயங்கரமா ஹோஸ்ட் பண்ணாரு. ஏன் விஜய் சேதுபதி இந்த பிக் பாஸ் வந்ததுலயே நேத்து சாட்டர்டே எபிசோடு தான் எல்லாத்தையும் வச்சு செஞ்சாரு. அதுவும் அந்த சுபிக்ஷா கெமியை தவிர விக்ரம் இவங்க மூணு பேர்த்தையும் தவிர வந்து மத்த எல்லாத்தையுமே வந்து என்னென்ன செய்யணுமோ அந்த இதை செஞ்சுட்டாருப்பா. அது கமருதீன் வியானாவை பாராட்டுறதா இருந்தாலும் சரி, அன்புக்கு அங்க வந்து பிளாஸ்ட் பண்றதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து மக்கள் மனசுல இருக்கிறத அப்படியே கேட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. முக்கியமா வந்து திவாகர் எல்லாம் பொளந்து எடுக்கப்பட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அது மட்டுமா, சண்டே எபிசோட்லயும் வேற லெவல்ல சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதுவும் WILDCARD ENTRY எல்லாம் வந்து உள்ளுக்கு வரும்போது மக்கள் சிறிதும் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதான் வந்து இப்ப தகவலா வந்திருக்குங்க. சண்டே எபிசோட்ல என்ன நடந்தது, எது ஏது நடந்ததுன்னு. அதுவும் நாலு WILDCARD ENTRY போனாங்க பாத்தீங்களா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனவனே அதுவும் ஒரு WILDCARD ENTRY எல்லாம் பிளாஸ்ட் மோட்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். கிட்டத்தட்ட வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் டேஞ்சர்ஸ் மாதிரி ஆரன் சவுண்ட் அடிச்சுட்டு போவாங்களே அந்த மாதிரி தான் வந்து உள்ளுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வந்திருக்குங்க. அது என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கிறதா வந்து இந்த வீடியோல ஃபுல்லா வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாட்டர்டே எபிசோடு நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். ப்ரோமோல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி வந்து உள்ளுக்கு என்னென்ன நடந்ததுன்னு முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து எல்லாமே நடந்திருந்தது. அதுக்கப்புறம் இப்ப இன்னைக்கு சண்டே எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிரவீன் ராஜ் கேப்டன்சிய வறுத்து எடுத்திருக்காங்க. அதுவும் முக்கியமா வந்து பார்வதியெல்லாம் பிரவீன் ராஜோட நெகட்டிவ நிறைய விஷயங்கள் பேசி விஜய் சேதுபதியும் வந்து பிரவீன் ராஜா வந்து இது இது வந்து நீ வந்து பார்சியலா பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் வீக் நடந்த டாஸ்கை பத்தி கொஞ்சம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் டைரக்டா WILDCARD ENTRY-க்கு போயிட்டாங்க. WILDCARD ENTRY போறது யார் அப்படின்ட்டு பிக் பாஸ் வரலாற்றிலே, அதாவது தமிழ் பிக் பாஸ் வரலாற்றிலே வந்து முன்ன கட்டியே ஒரு ப்ரொமோ வெளியிட்டது இந்த சீசன் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க போறாங்களா இவங்க போறாங்களா அப்படின்ட்டு லாஸ்ட் மினிட் வரை கன்ஃபார்ம் ஆகாது. ஆனா இந்த இந்த டைம் வந்து நாலு பேர் கன்ஃபார்மா போயிட்டாங்க அப்படின்ட்டு ஒண்ணு ஒண்ணு பிரஜன், அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் சாண்ட்ரா, அதுக்கடுத்து அமித் பார்கவ், அதுக்கடுத்து வந்து திவ்ய கணேஷ், இவங்க நாலு பேரும் போறாங்க. இவங்க நாலு பேருக்குமே சில குவாலிட்டிஸ் இருக்கு, சில காரணங்களால தான் உள்ளுக்கு அனுப்புறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிரஜன். பிரஜனுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நைன்டிஸ் நைன்டிஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அவ்வளோ அவ்வளோ அதிகம். முக்கியமா வந்து விஜய் டிவில சில சீரியல்களில் உள்ள அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து பல பேர் வந்து ரிங்டோனா வச்சிருப்பாங்க, சரியா? அது மட்டும் இல்லாம சன் மியூசிக்ல ஹோஸ்ட் பண்ணும்போது அவருக்கு செம ஃபாலோ ஆனிச்சு. முக்கியமா விஜய் சேதுபதியோட சன் டிவில பெண் அப்படின்னு ஒரு சீரியல் வந்து ஒண்ணு ஆக்ட் பண்ணிருக்காங்க. அவர் மட்டும் இல்ல, சஞ்சீவ், தினேஷ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இது பண்ணிருக்காங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து பிரஜன் வந்து WILDCARD ENTRY வரோம்னா டே போடா வாடா அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க வந்து விஜய் சேதுபதி. இதை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து கமலஹாசனும் மாயாவும் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு ஒரு க்ளோஸ் இருந்ததில்ல. இதுக்கு முன்னாடி விக்ரம் படத்துல ஒன்னா இது பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மோட்ல இருந்தாங்கல்ல, அது மாதிரி வந்து பிரஜனுக்கும் விஜய் சேதுபதிக்கு இருந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒன் சைடா போயிடக்கூடாதுல்ல, நம்ம மட்டும் வேண்டல அவங்களே வேண்டிக்கிறாங்க. ஏன் சொல்றேன்னா இதே வந்து ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காரு, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தாலும் உள்ளுக்கு வந்து நீ கண்டஸ்டன்ஸ், நான் ஹோஸ்ட், சில விஷயங்கள் பண்ணாலும் நீ அதை வந்து பர்சனலா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி தான் வந்து உள்ளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சரி, இவங்க பிரஜன் தான் இப்படி வந்து பயங்கரமா பேசி உள்ளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட ஒய்ஃப் சாண்ட்ரா உள்ளுக்கு போன உடனே சில விஷயங்கள் வந்து பிளாஸ்ட் மோட்ல பண்ணியிருக்காங்க. அது என்ன சரியான தகவல் கிடைக்கல. அடுத்தடுத்து கிடைச்சதுன்னா அடுத்தடுத்து ப்ரொமோல நம்ம டிஸ்கஸ் பண்ணல நம்ம சொல்லிடலாம். உள்ளுக்கு மெயினா வந்து யார் அடிக்கிறதுக்கு, பார்வதி அடிக்கிறதுக்காக தான் உள்ளுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. பார்வதிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தான் வந்து சாண்ட்ராவும் உள்ளுக்கு விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அடுத்து வந்து இந்த அமித் பாரோ, இவர் யாரு அப்படின்னு நல்லா தெரியும் அப்படின்னா இவர் ஒரு சீரியல் ஆக்டர். ஆனா இவருக்கு இன்னொரு முக்கியமான குவாலிட்டி என்ன அப்படின்னம்னா, கன்னடா பிக் பாஸ் இருக்குல்ல, அதுல வந்து பிக் பாஸ் வாய்ஸா வந்து இவர் கொடுத்திருக்காரு. அப்பனா இவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, யார் யார் என்னென்ன சைக்காலஜியில விளையாடுவாங்க அப்படிங்கிற ஓரளவுக்கு வந்து ஐடியா கிடைச்சிருக்கும். சரியா? அதனால இவரும் வந்து யா உளவியலா வந்து யாரை எப்படி அட்டாக் பண்ணணும் அப்படின்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, இவர் போறதுக்கு முன்னாடியே Instagramல லைவ்ல வந்து யார் யாரை எப்படி எப்படி டீல் பண்ண போறோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியே தான் உள்ளுக்கு போயிருக்காரு. அதனால இவருக்கும். அடுத்து திவ்ய கணேஷ், திவ்ய கணேஷ் கமருதீன் கூட ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க மெயினா. அதனால வந்து கமருதீனை பத்தி கிட்டத்தட்ட வந்து புட்டு புட்டு வச்ச ஆதிரை மாதிரியே வந்து இவங்களும் வந்து பயங்கர டஃப் கொடுப்பாங்க கமருதீனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியுதுங்க. ஆக மொத்தம் இந்த நாலு கண்டஸ்டன்ஸ் உள்ளுக்கு போனனால செமையா வந்து இதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் சீசன் நைன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. அதை நம்மளும் எதிர்பார்க்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த WILDCARD ENTRY போனதுக்கு அப்புறம் பிக் பாஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் எந்த WILDCARD ENTRY உள்ளுக்கு போய் யார் யாரை வச்சு செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு தோன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல அப்டேட்டோட சந்திக்கிறேன். இப்போதைக்கு உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.